ஒருவர்க்கு நாம் அவசர காலத்தில் செய்கிற உதவியானது என்றாவது ஒரு நாள் எதிர்பாராத விதத்தில் பலனாக அது வந்தடையலாம். அதற்கு ஒரு சிறு உதாரணமாய் போலந்து நாட்டில் நடந்த உண்மை சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். தர்மம் தலை காக்கும் என்று சொல்வார்கள். தர்மம் தலை மட்டுமல்ல, ஒரு நாட்டையே காத்த ஓர் உண்மை சம்பவத்தை பற்றிதான் இப்பதிவில் பார்க்கப் போகிறோம். Read also motivational success stories in Tamil. தடை அதை உடே, விடாமுயற்சியை விட்டுவிடாதீர்கள். போலந்து நாட்டில் நடந்த உண்மை கதை. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் படிக்கும் கல்லூரி மாணவனான அவனுக்கு சொந்தம் பந்தம் உறவினர்கள் என்று யாரும் கிடையாது. தன்னுடைய படிப்பிற்கான கட்டணத்தை கூட செலுத்த வசதி இல்லை. அப்படியொரு நிலைமை இருந்தது. ஆகையால் கூட இருந்த உயிர் நண்பனும் அன் அவனும் சேர்ந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்து.